ராணி அந்த அந்த ஜலடையை வச்சு அப்படியே சித்தார்த்த பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்படியே பிளாஷ்பேக் போகுது. பிளாஷ்பேக்ல என்ன நடக்குதுன்னா, டாக்டர் கிட்ட பொம்மி பேசிக்கிட்டு இருக்காங்க. டாக்டர் சொல்றாங்க, ஏமா இதுக்கு போய் எல்லாம் பெரிய கலாட்டா பண்ணிட்டீங்க, நானும் கூட பயந்து போயிட்டேம்மா, எல்லாமே நல்ல விஷயம் தாம்மா. என்ன டாக்டர் சொல்றீங்க? அட ஆமாம்மா, எல்லாமே நல்ல விஷயம் தான், நீ பிரெக்னெண்டா இருக்கா அப்படின்னு சொல்றாங்க. நம்ம லாஸ்ட் எபிசோட்லயே சொன்னோம் பாத்தீங்களா, வேற என்ன இருக்க போது, கண்டிப்பா பொம்மி பிரெக்னெண்டா தான் இருப்பாங்கன்னு சொன்னோம். அதே மாதிரிதான் பொம்மி பிரெக்னெண்டா இருக்காங்க. இதெல்லாத்தோட இன்னொரு ட்விஸ்ட் வேற இன்னும் கொஞ்ச நேரத்துல வரும். அதை கேட்டோடனே பொம்மிக்கு பயங்கர சந்தோஷமாயிருது. வேம்பு சார், நீங்க நினைச்ச மாதிரியே நான் பிரெக்னெண்டா இருக்கேன், நமக்கு பாப்பா பிறக்க போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும் போதே திடீர்னு நம்பூதிரி சொன்னார்ல, சித்ரா பௌர்ணமிக்குள்ள உன்னை எப்படி காப்பாத்திருவோம்மா அப்படின்னு சொன்னாங்கல்ல, அதை நினைச்சு பாக்குறாங்க பொம்மி. ஒருவேளை நமக்கு ஏதாச்சும் ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு உடனே டாக்டர் கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, தயவு செய்து இப்போ மட்டும் சொல்லாதீங்க, நான் வேம்பு சார்ட்ட அப்புறம் சொல்லிக்கிறேன் அப்படின்னு. ஏமா இந்த விஷயத்த சொன்னா அவர் ரொம்ப சந்தோஷப்படுவார்லம்மா, டாக்டர் பிளீஸ் டாக்டர், நான் கெஞ்சி கேக்குறேன், இப்போ நீங்க சொல்ல வேண்டாம், அப்புறம் சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டுட்டு சரிம்மா பரவாயில்ல நான் சொல்லன்னு பேசிட்டு இருக்கும் போதே கரெக்டா சித்தார்த் வந்துடுறாரு. சாரி டாக்டர், நீங்க பேசிட்டு இருந்தீங்க, இருந்தாலும் உங்ககிட்ட பெர்மிஷன் கேட்காமே நான் வந்துட்டேன். என் பொம்மிக்கு என்னாச்சு என்னாச்சு அவங்களுக்கு எப்படி இருக்கு இப்போ அப்படிங்கிறாங்க. சார் ஒண்ணும் இல்ல சார், சாதாரண மயக்கம் தான் சார் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையுமே நினைச்சு பார்த்துட்டு டைரியில எழுதிட்டு இருக்காங்க பொம்மி. இந்த விஷயத்த சொல்லாம சப்போஸ் நான் செத்து போயிட்டேன்னா என் மனசு தாங்காது, சொல்லாம போயிட்டேன்னு ஏங்கிக்கிட்டே இருப்பேன், அதனாலதான் இந்த விஷயத்த மறைச்சேன், அதை இப்போ உங்ககிட்ட சொல்ல போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்த லாஸ்ட் பேஜ்ல லாஸ்டா எழுதுறாங்க பொம்மி. இது எல்லாத்தையுமே நினைச்சு பார்த்துட்டு அப்படியே கண்ணுல கத கத கதன்னு தண்ணி நின்னுட்டு இருக்கு ராணிக்கு. சித்தார்த்தா பார்க்கவே இல்ல ராணி. ஏன் அத்தை இவளுக்கு என்ன இப்படி இந்த ஜலடையில பாக்குறதுக்குள்ள இவ்வளவு கத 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 கதன்னு தண்ணி வருது அப்படின்னு தம்மனா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னாச்சு இன்னும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க ராணி அப்படின்னு தாத்தா பாட்டி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ராணி சித்தார்த்தா அப்படி பாத்துறாங்க. அடுத்தது ருத்ராவா காமிக்கிறாங்க. ருத்ரா வந்து எவ்வளவோ மந்திரத்தை பயங்கரமா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அம்மா நான் வந்துட்டேம்மா அப்படின்னு சொல்லி பாப்பா பொம்மியை பார்த்து சொல்றாங்க. ஆக்சுவலா பாப்பா யாருன்னா நம்ம பொம்மியோட பொண்ணுதான், வயித்துல வளர்ந்ததுல அந்த பாப்பா தான். கவலைப்படாதீங்கம்மா, நான் உங்களை காப்பாத்திடுவேன் அப்படின்னு சொல்றாங்க. அந்த ட்விஸ்ட் ரெண்டாவது ட்விஸ்ட் சொன்னாங்க அதுதான், நான் உள்ள இருந்து வர முடியாது போல இருக்கே பாப்பா அப்படின்னு சொல்றாங்க. கவலைப்படாதீங்க, உங்களை காப்பாத்துறதுக்காக தான் நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே பாத்தீங்கன்னா அந்த ஸ்கூல் ஆக்சிடென்ட்ல அந்த குழந்தைங்க ஒரு 5 குழந்தைங்க இறந்து போச்சுல, அந்த குழந்தைகளும் இங்க வந்திருக்கு. அப்ப பாப்பா சொல்றாங்க, எங்க அம்மாவை காப்பாத்தணும், நீங்க உதவி பண்றீங்களா அப்படின்னு சொல்ற. அதுக்கு அந்த குழந்தைங்க எல்லாமே சொல்றாங்க, கண்டிப்பா நாங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் நம்ம பாப்பா கூட சேர்ந்துட்டு மந்திரத்தை சொல்றாங்க. ருத்ரா சொல்றாரு, ஏ யாரு நீங்க எல்லாம் அப்படின்னு சொன்னோன்னே எல்லாருமே என்ன சொல்றாங்க, நாங்கெல்லாம் கருவாகி உருவாகி சில நாட்களே இந்த பூமியில் வாழ்ந்து இறந்த உயிர், இப்போ ஆன்மாவா நாங்க எல்லாரும் அலைகின்றோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ வந்து பிரபஞ்ச சக்தி கிட்ட வேண்டிக்கிட்டு இருக்காங்க அந்த 5 குழந்தைகளும். இந்த ஆன்ம சக்திக்கான முழு சக்தியையும் கொடுத்து இந்த துஷ்ட சக்தி கிட்ட இருந்து பொம்மையை நாங்க காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த 5 ஆன்மாக்களுக்கு பயங்கரமான ஒரு சக்தி வருது. அந்த சக்தியை வச்சு என்ன பண்றாங்கன்னா, அந்த சமாதியை சுத்தி ஒரு தீ வேலி போட்டிருக்காங்களா, நல்ல சக்திகள் உள்ள வராம இருக்கிறதுக்காக ருத்ரா அதை ஃபுல்லா அழிக்கிறாங்க. அழிச்சிட்டு எல்லாத்தையும் அங்க இருக்கவங்களால துவம்சம் பண்ணிட்டு ஒரு கயிறு எடுத்துட்டு போய் ருத்ராவே கழுத்து நெரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்குள்ள போய் நம்ம பாப்பா என்ன பண்றாங்கன்னா, மண் பானையில அடைச்சு வச்சிருக்காங்கல்ல பொம்மைய, அவங்கள ஓபன் பண்ணிட்டு அம்மா வெளியே வான்னு சொன்னோடனே வெளியே வர்றாங்க பொம்மி. அதை பார்த்துட்டு ருத்ரா கேட்கிறாரு, ஏய் பொம்மி, நீ இவ்வளவு நாள் வந்து பாப்பா உடம்புக்குள்ள தானே போயிருந்த அப்படின்னு சொன்னோடனே, நான் ஒன்னும் அவ உடம்புக்குள்ள போல, அவ தான் என்னோட உடம்பையும் என்னோட உருவத்தையும் எடுத்துட்டு வந்திருக்கா அப்படின்னு சொல்றாங்க. என்ன வளர்ற, அவ எப்படி உன்னோட உருவத்தை எடுத்து வர முடியும் அப்படின்னு சொல்றாரு ருத்ரா. அது எப்படி முடியும், இது சாத்தியமே இல்ல அப்படின்னு ருத்ரா சொல்றாரு. டேய், அது ஏன் குழந்தைடா, என் வயித்துல வளர்ந்த பாப்பாடா, அவ கருவாய் 3 நாளுல பாவம் என் கூட சேர்ந்து இந்த படுபாவினால துடிக்க துடிக்க இறந்து போயிட்டோம்டா நாங்க, அவங்க கிட்ட நாங்க எவ்வளவு கெஞ்சிரும் தெரியுமா? ருத்ரா சொல்றான். அது எப்படி 3 நாள் கருவான பொண்ணு எப்படி இப்படி ஒரு ஆன்மாவை வரும் அப்படின்னு சொல்லவும், டேய் நான் கர்ப்பமான இடம் எதுவா தெரியுமா, அவ கருவா உருவான இடம் அப்படின்னு சொல்லி அப்படியே பிளாஷ்பேக் போகுது. கோயில்ல அங்க பிரதர்ஷனம் நடந்துட்டு வந்தாங்கல்ல, அப்பதானே மயக்கம் போட்டு விழுந்தாங்க. அதை அப்படியே பிளாஷ்பேக்ல காமிக்கிறாங்க. கர்ப்பாம்பிகை சன்னதியில தான் அவ உருவானது. இந்த கருத்தரிச்சு 3 நாள்லயே நான் இறந்துட்டாலும் அந்த கரு ஒரு ஆன்மாவா மாறிடுச்சு. அவ ஆன்மாவா திரும்பி வந்தது மட்டும் இல்லடா, நான் காவல் காத்த அந்த வீட்டை இப்போ அவ காவல் காத்துக்கிட்டே இருக்கா. 18 நாள் எனக்கு சக்தியே இல்லைங்கிறப்போ உனக்காக நீலி சொன்னாங்கல்ல, அது உண்மைதான், எனக்கு 18 நாள் பவர் இல்லாம தான் போச்சு அப்படின்னு சொல்லும் போதே பாத்தீங்கன்னா அந்த பிளாஷ்பேக் போகுது. தமன்னா கிட்ட வந்து ருத்ரா சொல்லிக்கிட்டு இருப்பார்ல, அதை வந்து அப்படியே காமிக்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த பொம்மி நான் சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சமாதி கிட்டேயே உட்காந்து பிரபஞ்ச சக்தி முதல் உலகத்துல இருக்க அத்தனை சாமியையும் கும்பிட்டு கருவாய் உருவான தன்னோட பாப்பா முழு ஆன்மாவும் அதீத சக்தியும் கொண்டு உருவாய் உருவாக வேண்டும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிறாங்க பொம்மி. அப்படின்னு சொன்னோடனே அவங்க வயிற்றுல இருந்து ஒரு லைட்டிங் மாதிரி ஒரு பவர் வருது, அப்படியே வந்து நிக்குது. பார்த்தா ஒரு 10 வயசு குழந்தையா நம்ம பாப்பா வந்து நின்னுட்டு இருக்காங்க. அம்மா அப்படின்னு கூப்பிடுறாங்க. பாப்பா ஓடி போய் கட்டி புடிச்சுக்கிறாங்க. நீ இந்த பூமியில பிறந்து சந்தோஷமா இருக்க வேண்டியவ, என்னால நீ அழிஞ்சு போயிட்ட அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. பரவாயில்ல அழுகாதீங்கம்மா அப்படின்னு சொல்றாங்க பாப்பா. அப்ப வந்து பொம்மி சொல்றாங்க, பாப்பா நீ வந்து சாதாரண பொண்ணு இல்ல, நீ கர்ப்பாம்பிகையோட வரத்தால உருவானவ, உனக்கு அதீத சக்தி இருக்கும், சாதாரணமான ஆள் மாதிரி இருக்காது, அதீத சக்தி இருக்கும். அது மட்டும் இல்லாம என்னை விட பவரானவ நீ, என்கிட்ட இருக்க பவர்ல பாதியும் உன்கிட்ட இருக்கும், நீ எனக்கு ஒரு விஷயம் செஞ்சு தரணும் அப்படின்னு சொல்றாங்க. என்ன சொல்லுமா பாப்பாவும் கேக்குறாங்க. நான் இது வரைக்கும் காப்பாத்தி வந்துட்டு இருந்த அந்த வீட்டை 18 நாளா என்னால முடியாது, வர முடியாது, அதனால நீ தான் அந்த வீட்டை பாதுகாக்கணும், அதுக்கு ஒரு சத்திய பிரமாணம் எடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. சரிம்மா அப்படின்னு பாப்பாவும் சொல்றாங்க. அதுக்கப்புறம் சத்திய பிரமாணம் எடுத்துக்கிறாங்க பாப்பா. இது எல்லாத்தையுமே ருத்ரா கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க பொம்மி. இது கேட்டுட்டு அதனாலதான் நாகா கண்ணாடி வழியா பார்க்கும்போது உன் உருவம் தெரிஞ்சுதா அப்படிங்கிறாரு ருத்ரா. ஆமாண்டா, நீ தாண்டா எல்லாத்தையுமே உதாசீனப்படுத்திட்ட, இப்ப என் கையாலே நீ அழிய போறடா. அப்போ வந்து அந்த சாமி கிட்ட இவங்க கோவப்பட்டுட்டு இருந்தாங்கல்ல, அதை நினைச்சு பார்த்துட்டு ருத்ரா சொல்றாரு, இப்பயும் ஒண்ணும் இல்ல, 18 நாள் உன்னால ஒண்ணுமே பண்ண முடியாது, நீயும் பலியாகி இந்த குழந்தைகளும் எல்லாம் பலியாக போகுது, நீ ஏமாந்துட்ட, நிராயுத பாணியா நீ இப்ப நின்னுட்டு இருக்க, இனி ஒன்னும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லும் போதே அந்த 5 குழந்தைகளும் அந்த கைத்தை போட்டு தானே இவங்க கழுத்தை நெரிச்சிட்டு இருக்காங்க. அப்போ வந்து எல்லாரும் பிடிச்சி அப்படி கழுத்து நெரிக்கிறாங்க ருத்ராவை. இதோட இந்த எபிசோட் முடியுது.